Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம சௌந்தர்யா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. விராத்தோட சேர்ந்து பாவம் அஞ்சலி அப்படின்னு சொல்லி விராத் ஹாய் விராத் அப்படின்னு சொல்லி கேட்க கூப்பிடுறாங்க. ஹாய் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லி அவரும் ஸ்மைலோட ஹாய் சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் இந்த பக்கம் வந்துட்டு நம்ம இப்போது ஹாய் மகேஷ் அப்படின்னு சொல்லி மகேஷ் கிட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடி இப்படி நம்மளை ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து அப்படியே முறைச்சிட்ருக்காரு சௌந்தர்யாவை. சௌந்தர்யா இந்த பக்கம் இப்படி திரும்பின உடனே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் கொடுத்து ஹாய் அஞ்சலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மறுபடியும் சௌந்தர்யா நம்மளை பார்க்குற மாதிரி பார்க்கும்போது மறுபடியும் அந்த கொடூரமான ஒரு ஃபேஸ் வந்து வெளியில் வருது. அதை பார்த்துட்டு அஞ்சலி ஐயையோ எம்மா அப்படின்ட்டு பயந்து அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. ரியல் ஃபேஸ் அப்படின்றது மகேஷோடது ஒரு கொடூரமான ஒரு ஃபேஸ் தான். அது எப்படின்னா ஒரு சைக்கோத்தனமாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. அஞ்சலிக்கு ஒரு சில விஷயங்களில் தெரிஞ்சிருக்கு, ஆனால் ஒரு சில விஷயங்களில் இன்னும் தெரியாத மாதிரியே தான் இருந்துகிட்ருக்காங்க. ரொம்ப ஆனால் லவ் பண்ணுறாரு, ஆனால் பயங்கரமான ஒரு வில்லத்தனத்தையும் காட்டுறாரு. எப்போ முழுசாக அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. பாவம் அஞ்சலி அப்படின்னு ஓடுற மாதிரியான அந்த சீக்வன்ஸ் ரீசெண்டாக வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு அவங்களோட க்ரியேட்டிவிட்டியும்.